தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் K T R.
I am sorry Ayyappa, உள்ள வந்தா என்னப்பா?
இந்த ஒரு வீடியோ இப்போ நமக்கு ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பாத்தீங்கன்னா புதிய வீடியோ எல்லாம் கிடையாது, பழைய வீடியோ தான். இப்போ ஐயப்பன் சீசன், அதாவது ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் போகக்கூடிய சீசன்ல யாரோ அந்த வீடியோவை திரும்ப எடுத்து போட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டாங்க. சோ அந்த பிரச்சனை பாத்தீங்கன்னா ஹெவியா போயிட்டு இருக்கு. ஐயப்பன் கோயில், அதாவது நார்மலா பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலா இருக்கட்டும், இல்ல எல்லா ஐயப்பன் கோயிலுமே பாத்தீங்கன்னா பெண்கள் போறதுண்டு, அங்க எல்லா பூஜையிலுமே வந்து கலந்துக்கிறதுண்டு. ஆனா ஏன் சபரிமலைக்கு வரக்கூடாது என்கிற ஒரு பிரச்சனை தான் நமக்கு இப்ப போயிட்டு இருக்கு. சோ இது எதனால என்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறதுனால நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு குருஜிட்ட கேட்டிருந்தேன். அதுக்கு அந்த குருஜி முதல்ல சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் ஐயப்பனை பார்க்க கூடாதுன்னு எங்கேயுமே சொல்லல. ஐயப்பனை பார்க்கலாம், ஐயப்பனை கும்பிடலாம், எல்லாமே செய்யலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த சபரிமலைக்கு போறவங்களுடைய கடைசி, அதாவது அந்த கெட்டு கெட்டி அவங்கள அனுப்பி வைக்கக்கூடிய அந்த இடத்துல கூட பெண்கள் இருப்பாங்க. அந்த ஐயப்ப பக்தர்கள் விரதம் இருக்கும்போது அவங்களுக்கு தேவையானதை கூட இவங்க தான் செஞ்சு கொடுக்கறது வழக்கமா இருக்கு. சபரிமலைக்கு ஐயப்ப பக்தர்களுடைய பயணம் தொடங்குறது வர கூட இருக்கிறவங்க ஏன் சபரிமலைக்குள்ளாடி வரக்கூடாது என்கிற ஒரு பதில தான் அவர் கொடுத்திருக்கிறாரு. சோ அது என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலாவது பம்பை ஐயப்பன் பிறந்த இடம், பம்பையில ஐயப்பன் பிறந்த இடம், அதனால அவங்க போலாம். பந்தளம் ஐயப்பன் வளர்ந்த இடம், அங்கேயும் பெண்கள் போலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. குளத்துப்புழாவில் ஐயப்பன் குழந்தை வடிவம் கொண்ட ஐயப்பன், அதனால அங்க வந்து போலாம், எந்த பிரச்சனையும் இல்ல. அச்சன்கோயில் ஐயன் கல்யாண சாஸ்தா, சோ அங்கேயும் போகலாம், எந்த பிரச்சனையும் இல்ல. ஆரியங்காவில் திருமண கோலத்தில் பூரண புஷ்கலை சமேத சாஸ்தா, சோ அதனால அங்கேயும் பிரச்சனை இல்ல. எரிமலையில் ஐயப்பன் வேட்டை சாஸ்தா, அதாவது பேட்டை சாஸ்தான்னு சொல்லி சொல்லுவாங்க, சோ அங்கேயும் பிரச்சனை இல்ல. சபரிமலையில ஐயப்பன் தர்ம சாஸ்தா நித்திய பிரம்மச்சாரி. குறிப்பா புரிஞ்சுக்கோங்க, நித்திய பிரம்மச்சாரி. சோ நித்திய பிரம்மச்சாரிய பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தேவையில்ல, கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரியும். அவரங்க நித்திய பிரம்மச்சாரியா இருக்கிறதுனால பெண்களுக்கு அலோடு இல்லை. அதுவும் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு இருக்கு. சோ அவங்க எப்போ வயசுக்கு வராங்களோ அதுல இருந்து அவங்க வந்து வயசாகிறது வர அனுமதி இல்லை, வயசானதுக்கு அப்புறமும் போகலாம். ஏன் பாத்தீங்கன்னா இது நித்திய பிரம்மச்சாரி வடிவத்துல அவர் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறதுனால அங்க மட்டும் அலோடு கிடையாது. இப்போ ஏன் பெண்கள் சபரிமலைக்குள்ள போகக்கூடாதுங்கிறது ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சோ இது இல்ல வேற விஷயம், அதனால தான் அவங்க வந்து அலோ பண்றது இல்ல என்கிறது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல தெரிவிங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சொன்னதுல ஏதாவது தவறு இருந்தாலும் கமெண்ட்ல தெரிவிங்க. இது வந்து நமக்கு அந்த குருஜி சொன்னது, நம்ம அதை தான் நம்ம வந்து சொல்றோம். சோ இதுல ஏதாவது தவறு இருந்தாலும் கமெண்ட்ல தெரிவிங்க, அதை நம்ம திருத்தி இன்னொரு வீடியோ கண்டிப்பா போடுறோம். எனக்கு தெரிஞ்ச மட்டும் இந்த பதில் ஓகேன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் K T R.